வணக்கங்க, welcome to Madrasviews channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எங்கே வந்துருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருநின்றவூருங்க. திருநின்றவூர் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட்டு ஒரு 500 மீட்டர் தொலைவில் ஒரு ரீசேல்ஸ் பிளாட்டை வந்து பார்க்க வந்திருக்குங்க. இது ஒரு CMDA Approved பிளாட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளாட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த பிளாட் பார்த்தீங்கன்னாக்கா 52க்கு 22ங்க சைஸு. இது ஒரு CMDA Approved பிளாட்டுங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தாங்க இருக்குது இந்த பிளாட்டு. இந்த பிளாட்டில் உடனே வந்து குடியேறலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குலாம் வந்து நல்லா உகந்த இடங்க. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா வீடு இருக்கு, நீங்கள் வேணா பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1444 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஃப்ரண்டேஜ் கிழக்கு பார்த்த மாதிரி பார்த்தோன்னா 52 இருக்கிறதுனால ரெண்டாக பிரித்து ரெண்டு ஹவுஸ் போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட நாங்களே வந்து இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருவோங்க. ஒன்று 600 ஸ்கொயர் ஃபீட்டும் இன்னொன்று வந்து 544 ஸ்கொயர் ஃபீட்டும் வந்து பண்ணுறாங்க. அது ஒரு இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாக பிரித்து பண்ணுறதா. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 27 லட்ச ரூபாய் வருங்க. டூ பெட்ரூம் வேணும்னாக்கா ஒரு 32 லட்ச ரூபாய் வருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டீங்கன்னாக்கா இப்போ வந்து ஆர்டர் எடுக்கிறேங்க. இப்போ வந்து இன்னும் 2-3 நாளில் வந்து பூஜை போடலான்னு இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து நீங்கள் நேரடியாக பார்க்கலாங்க.
இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் புக்கிங் அமௌண்ட்டு ஒரு 2 லட்ச ரூபாய் நீங்கள் கட்டினாவே போதுங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஹவுஸுக்கு இது அப்ரூவ்டு பிளாட்ன்றதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. பேங்க் லோன்லேருந்து பேங்க் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நாங்களே பார்த்துருவோங்க. நீங்கள் வந்து இடத்த மட்டும் வந்து நீங்கள் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னால் போதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பழைய லேஅவுட்டுங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட லேஅவுட் தான் இது. இது சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா வீடுகளை தான் இருக்கும். இதுக்கு இடையில தான் வந்து இந்த பிளாட்டே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் வந்து உடனே வந்து குடியேறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடமா இது அமையுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் காலேஜ் எல்லாம் இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா சாரதா மெட்ரிகுலேஷன் இருக்கு. பார்த்தோன்னா ஜெயா காலேஜ் இருக்கு, ஜெயா ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்கு, கிளாரட் ஸ்கூல் இருக்கு, ஜான்சன் ஸ்கூல் இருக்கு, அரவிந்தா இருக்கு. இது நிறைய இது பக்கத்துலேயே வந்து நல்லா ஸ்கூல் உள்ள இடம் தாங்க இது. இங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோ வசதி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 மணி நைட்டு 11 மணி வரைக்கும் இவங்களை வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அது அந்த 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 அளவுக்கு இந்த இடத்துல வந்து வசதி இருக்குங்க. இது கடை, மண்டபம் இதெல்லாம் வந்து பக்கத்து பக்கத்துலேயே தாங்க இருக்குது. உங்களுக்கு நல்ல வசதியான இடங்க இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய இடம் வந்து திருநின்றவூர்ல தான் நிறைய போட்டிருப்போம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருநின்றவூர் வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்டான இடங்க. இந்த இடம் வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்டான இடங்க. நல்லா வசதி எல்லாம் நிறைஞ்ச இடம். தண்ணி வசதி, காலேஜ், பக்கத்தில் ஹாஸ்பிட்டலு, மெயின் ரோடு வசதியும் உங்களுக்கு ஆட்டோ வசதி எல்லாம் வந்து நல்லா வசதி உள்ள இடங்க இது. இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆரம்பிக்க போகிறோங்க. நீங்கள் வந்து உடனே வந்து நீங்கள் புக் பண்ணிக்கங்க. அந்த இடத்துல நீங்கள் ரெண்டா பிரித்து இடம் மட்டும் தான் வேணும்னு சொன்னால் கூட நாங்கள் உங்களுக்கு தரோங்க. ஒரு கொஞ்சம் குறைஞ்சது ஒரு 10 லட்ச ரூபாய் இருந்தால் போதுங்க, நீங்கள் இந்த இடத்த வாங்கிடலாம். பேங்க் லோன் வேணும்னாலும் நாங்களே பண்ணி தரோங்க. இது CMDA Approved பிளாட்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்கிறது வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த பிளாட்டை பற்றி மேலும் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கும் கால் பண்ணுங்கள், WhatsApp பண்ணுங்கள். இது போல நல்ல வீடியோகளுக்கு எங்கள் Madrasviews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.